ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா ரொம்ப சேடாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. குட்டி தம்பி நைட்லேருந்து காஃப் அண்ட் கோல்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான். அதனால மார்னிங் எந்திரிச்சதுமே ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி ஃபஸ்ட்டு நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு குட்டி தம்பிக்கு சுடு தண்ணி வச்சு கொண்டு வந்து கொடுத்துட்டேன். தேவமா பார்த்தீங்கன்னா அவனுக்கு தொடச்சி விட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி அவனை கிளப்பி விட்டுட்டாங்க. தேவமா ஒரு பக்கம் அவனை ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க, நான் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருந்தேன். ரெடி ஆனதுமே அவனை பேக் பண்ணி ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போயிட்டோம். குட்டி தம்பி பிறந்து ஃபார்ட்டி டேஸ் தான் ஆச்சு. அதுக்குள்ளே உடம்பு சரியில்லையே எப்படி தாங்குவோம் அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, குழந்தைன்னு வந்துட்டா எல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் மனசு தேத்தியாச்சு. டாக்டர் பார்த்து இதெல்லாம் நார்மல் தாமா அப்படின்னு சொல்கிற வரைக்கும் ஒரு விதமான பயத்தோடயே தான் உட்காந்துருந்தேன். ஏன்னா நிஷாந்த் குட்டிக்கெல்லாம் இந்த மாதிரி முப்பது நாளில் நாற்பது நாளில் எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூ வரல. நிஷாந்த் குட்டி குவார்டர்லி லீவில் வீட்டில் தான் இருக்கிறான். அவனும் வரேன்னு சொல்லி ஒரே அடம் பிடிச்சிட்டு இருந்தான். நாங்கள் போனதுமே வந்துடுறோமா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு ஹாஸ்பிட்டலுக்கு டூ வீலரில் தான் போயிருந்தோம். சொன்ன மாதிரியே ரெண்டு மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து பார்க்கும்போது வாயை பொளந்து கார்ட்டூன் பார்த்துட்டு இருந்தான். சரி ஓகே அவனை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லி குட்டி தம்பிக்கு மெடிசன்லாம் கொடுத்து தூங்க வச்சுட்டேன். அப்புறம் என்னங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.